Ambattur Chennai. John ஜெபராஜோட music பாட்டு நிகழ்ச்சிங்க நடக்குது. அது கார் பார்க்கிங் போகிற வழி. அது ஒரு ஸ்கூல் கிரவுண்ட். அது இங்கே வந்து எபினேசர் மா ஸ்கூல் எபினேசர் மார்க்கஸ்.
உன் கையில லேண்ட் இருக்கணும், உன் கையில கோல்டு இருக்கணும், உன் கையில பதவிகள் இருக்கணும், உங்க கைகள்ல இந்த சமுதாயத்தின் எல்லா மேன்மையான ஆசீர்வாதங்கள் இருக்கணும். ராலாமா ஷேரேலே அந்தரா. ரேல்பானா கத்தாரா. நான் அநேக ஏர்போர்ட்ஸ் இந்தியாவில், Hyderabad airport, Bangalore airport, Chennai airport, Coimbatore airport, Madurai airport, Thoothukudi airport, Delhi airport, Bombay airport, Calcutta airport, எல்லா ஏர்போர்ட்டுக்கும் நான் போயிட்டேன். ஒரு கிறிஸ்தவ ஃபிளைட் பிரைவேட் ஜெட் கூட இல்லை. நிக்கிறதெல்லாம் வேற ஏர்போர்ட் வச்சிருக்கேன். ஒவ்வொரு பிரைவேட் ஜெட்டை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு வியாகுலம் வரும். ஏன் ஆண்டவரே இந்த ஆள் ஒருத்தன் கூட இவன் ஃபிளைட் வாங்க. ம் நம்ம ஆட்கள் என்ன சொல்ற, நீ ஒண்ணு கர்த்தர் உனக்கு எஜமானா இருக்கணும், இல்லாட்டா பணம் உனக்கு. வசனத்தை மட்டும் எங்க இருந்து தூக்கிட்டு வருவாங்கன்னே தெரியாது. எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதோ அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு வசனம் இருக்கா இல்லையா? இப்ப நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். யார் எஜமான்? யார் சொல்றதை நீங்க கேக்குறீங்களோ சொல்றத எஜமான், கேட்கிறவன் வேலைக்காரன். ரைட்டா இல்லையா? பணம் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா பணம் எஜமான். நீங்க சொல்றத பணம் கேட்டுச்சுன்னா நீங்க தான் எஜமான். புரியல, புரியல, புரியல. ஒரு வீடு வாங்கணும், ஒரு கோடி ரூபாய் வேணும், உனக்கு திட்டம் இருக்கு வீடு வாங்கணும்னு, ஆனா பணம் இல்ல. இப்ப பணம் சொல்லுது இல்லையே. அப்ப நீ பணம் சொல்றத நீ கேக்குற, இப்ப நீ தான் அதுக்கு வேலைக்காரனா இருக்க. வீடு வாங்கணும்னு நினைச்ச உடனே நீ காசு எடுத்து கொடுக்கணும். பணம் உனக்கு வேலை செய்யணும். பணம் உனக்கு வேலை செஞ்சா நீ பணத்துக்கு எஜமான், கர்த்தர் உனக்கு எஜமான். பாருங்க, சிலருக்குள்ள விடுதலை உண்டாகுது, விடுதலை எத்தனையோ நாள் நிறைய பிரசங்கத்தை கேட்டு பணம் வேண்டாம், செழிப்பு வேண்டாம், ஆசீர்வாதம் வேண்டாம்னு சொல்றீங்கல்ல. இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆசீர்வாதத்தை வேண்டாம்னு சொல்றதுக்கு சொல்லி கொடுத்த.
இப்ப ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். Come on somebody. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து பாவத்திற்காக மாத்திரம் மரித்திருந்தார்னா என் சுவிசேஷம் பாவிகளை அவர் நீதிமானாக்குகிறார் என்றோட நின்றிருக்கும். அவர் சுகமாக்குகிறவர். அவர் வியாதிகளையும் துக்கங்களையும் சாபங்களையும் மாத்திரம் இல்ல, அவர் தரித்திரத்தையும் அவர் மீது ஏ- இப்ப சொல்றேன், நீ வேலை பார்க்கறதுனால உனக்கு செழிப்பு வராது. இப்போ விசுவாசிக்கிறதுனால செழிப்பு உன்னிடத்தில். நான் மாத்திரம் உங்க உங்க இடத்துல இப்ப கீழே உட்கார்ந்து வச்சுக்கோங்க, கை தட்டி பறந்து விசில்லாம் பாரு.
வேணாம், வீடியோ எடுக்கக்கூடாது ஜான் ஜெபராஜ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபது இருபத்தொன்று சனி ஞாயிறு ஆகிய தேதிகளில் சென்னை அம்பத்தூரில் இருக்கிற ஒரு ஸ்கூல், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், எபினேசர் மார்க்கஸ் என்ற ஸ்கூலில் அவர் மீட்டிங் போட்டார். அப்போ அவர் கொடுத்ததான மெசேஜில் செழிப்பை பற்றி பேசுகிறார். யாருக்கும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பே கிடையாது, அதுக்காகத்தான் நாம் உருவாக்கப்பட்டிருக்கோம். செழிப்புன்னா பணம் சம்மந்தப்பட்டது, இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நமக்கு பணம் மட்டும் போதாது. இப்போ ஜான் ஜெபராஜ் அவர்கள் பணத்தை பற்றி பேசுறாரு, செழிப்பை பற்றி பேசுறாரு, ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி அவரே பேசல. பைபிள்ல மனுஷனுக்கு தேவையான ஆரோக்கியம் மறைஞ்சிருக்கிற விஷயம் அந்த ஜான் ஜெபராஜுக்கு தெரியாது. ஒரு மனுஷன் எப்படி ஆரோக்கியமா நீண்ட ஆயுசோடு வாழறதுன்ற விஷயம் ரகசியம் மறைபொருளும் ஜான் ஜெபராஜுக்கு தெரியாது. அதனால பணத்தை மட்டும் மையமா வச்சு அவர் பிரசங்கம் message கொடுக்குறாரு. இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம சரீரத்தில் சக்தி வேணும், தெம்பு வேணும், உற்சாகம் வேணும். அப்போ அப்போதான் நம்ம பணத்தை போய் சம்பாதிக்க முடியும். சக்தியை செலவு பண்ணி பணத்தை சம்பாதிக்க முடியும். அறிவை பெருக்கி சம்ப பணத்தை சம்பாதிக்கணும். நல்லா உடல் உழைப்பு உழைப்பு கொடுத்து பணத்தை சம்பாதிக்கணும். இதெல்லாம் இவர் சொல்றது கிடையாது. பணம் முக்கியம், பணம் முக்கியம், பணம் முக்கியம்தான். அது இந்த பணம் எப்படி எந்தெந்த வழியில வரும் மனுஷனுக்கு? இப்போ கிறிஸ்தவர்கள் மட்டும் பணம் சம்பாதிக்கல, மற்ற எல்லாரும் பைபிள் படிக்காதவங்க, சர்ச்சுக்கு போகாதவங்க, கிறிஸ்தவர் அல்லாதவங்களும் பைபிள் படி பணம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க எந்த வழியில போய் சம்பாதிக்கிறாங்க? அவங்க எந்த விதமான ஒரு நம்முடைய தாட்ஸ் வேறு, அவங்களுடைய தாட்ஸ், கிறிஸ்டியன்ஸோட தாட்ஸ் வேறு, அவங்களுடைய தாட்ஸ் வேறு. கிறிஸ்டியன்ஸ் வந்து எந்த நேரமும் கடவுளை நினச்சிக்கிட்டு Bible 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 church church prayer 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 இப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் மற்ற மதத்தினர் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எழுந்துக்குவாங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க போவாங்க, வேலைக்கு போகிறவங்க போவாங்க, ஏதோ கடவுளை ஒரு நிமிஷம் நினச்சிட்டு வேலைக்கு போகிறவங்க போவாங்க. மற்றபடி இந்த விஷயத்தில் ஒரு தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பாங்க, ஈடுபடுறாங்க. அதனால அவங்க ஓரளவுக்கு பண கஷ்டம் இல்லாத இருக்கிறாங்க. ஆனால் இவன் இந்த கிறிஸ்தவர்கள் வந்து பணம் பணம் வேணும்னு சொல்லிட்டு அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறது கிடையாது. பணம் எந்தெந்த வழியில் வருதுன்னு ஜான் ஜெபராஜ் சொன்னால் தானே அவங்க அந்தந்த வழியில் போய் பணத்தை தேடுவாங்க. அவர் சொல்லணும், படித்தா இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கலாம், சோம்பேறி சோம்பேறி படாத உழைச்சா இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கலாம். அதெல்லாம் இந்த ஜாமராஜ் ஜான் ஜெபராஜ் அவர்கள் சொல்கிறது கிடையாது.
பைபிள் வந்து கல்வி மையமாக வச்சு எழுதப்பட்டதுன்றத என்ற விஷயம் ஜான் ஜெபராஜுக்கு தெரியாது. இதனால் அவருடைய காலகாலமாக இது போல பிரசங்க பைபிளை வச்சு பிரசங்கம் பண்றவங்களுடைய பேச்சை கேட்டு நம்ம நம்முடைய வாழ்க்கை வீணா போனதான். இங்க வாழ்க்கை தான் வீணா போச்சு. இங்க தேவையில்லாத விளக்கங்களை கொடுத்து செழிப்பு வேணும், பணம் வேணும், அந்த பணத்தை தேடுறது வழி என்ன, எந்த வழியில போனால் பணம் கிடைக்கும், அதே ஜான் ஜெபராஜ் சொல்றது கிடையாது. ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல, மற்ற கிறிஸ்துவ போதகர் போதகர்களும் இதை பத்தி சொல்றது கிடையாது, பாஸ்டர்களும் சொல்றது கிடையாது. அதனால காலகாலமாக சர்ச்சுக்கு போகிற வாழ்க்கையில் இன்னைக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வியாதி வியாதியில சிக்கி சரீரத்தில் பலன் இல்லை, தேவையான சரீரத்தில் ரத்தம் இல்லை, உடல் உறுப்புகள் பழுதாகி போகுது. இந்த உடல் உறுப்பை எப்படி பாதுகாக்கிறது என்ற விஷயம் ஜான் ஜெபராஜுக்கு அவர்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா சொல்லுவார். அதுபோல இந்த இந்த பைபிளானது பாடியை சம்பந்தப்பட்டது, நம்முடைய பாடி சம்பந்தப்பட்டது. பாடி எப்படி செயல்படுது, நம்முடைய உறுப்புகள் உள்ளுறுப்புகள் எப்படி செயல்படுது, வெளி உறுப்புகள் எப்படி செயல்படுது, நம்முடைய அங்கம் எப்படி செயல்படுது, எப்படி அதை ஆரோக்கியத்தோடு வச்சுக்கிறது, எப்படி நீண்ட ஆயுசுல கூட்டுறது, எப்படி ஆயுசா நம்முடைய ஆயுசை அதிகரிக்கிறது, அந்த விஷயத்தெல்லாம் இவருக்கு எந்த போதகர்களும் சொல்றது கிடையாது. பைபிள் இருந்து ஜெபம் பண்ண பாட்டு பாடு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பணத்தை மைய பணத்தையாவது மையமாக வச்சு பேசுறாரு. அது வரவேற்கக்கூடிய விஷயம் தான். இது மாதிரி நிறைய பேர் பணத்தை மையமாக வச்சு பேசுறாங்க. அது வர செழிப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஒரு பிரச்சனை இல்லை, பண பண கஷ்டம் இல்லாத, பண பிரச்சனை இல்லாத வாழணுன்றது ஒரு நல்ல கான்செப்ட் தான். பைபிள் பணத்தையும் மையமாக வச்சு தான் எழுதப்பட்டது. ஆனால் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆரோக்கியம் வேணுமே, உடல் உறுப்புகள் உறுதியாக இருக்கணுமே, அதை எப்படி உறுதிப்படுத்துறது, எப்படி ஆரோக்கியத்தை நம்ம உருவாக்குறது, ஆரோக்கியத்தை நம்ம எப்படி அடையிறது, ஆரோக்கியத்தோடு எப்படி நம்ம இருக்கிறது, கண் பார்வை போகாத எப்படி பார்த்துக்கிறது, பல்லு விழாத இருக்கிறதுக்கு எப்படி பார்த்துக்கிறது, காது கேட்காத இரு காது கடைசி வரை கேட்கணும், அதுக்கு என்ன வழி, அதெல்லாம் யாரும் இங்க சொல்றது கிடையாது. கடவுள் வந்து மனுஷனையும் படைச்சிட்டு ஒரு அவனுக்கு தேவையான உணவுப் பொருளையும் கொடுத்துட்டாரு. சமைக்கிறதுக்கு ஒன்று ஒரு எண்ணெய், தலைக்கு போகிறதுக்கு ஒரு எண்ணெய், இது மாதிரி விதவிதமான எண்ணெய்ங்க, கோகோனட் ஆயில், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி நிறைய எண்ணெய்களை கொடுத்துட்டாரு. சமைக்கிறதுக்கு ஒரு எண்ணெய். அது மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து நம்முடைய தேகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் இந்த ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு தெரியாது. தேங்காய் எண்ணெயை கோகோனட் ஆயில் நம்ம அப்ளை பண்ணும்போது மேலே ஒரு சரீரத்தை தடவும் போது, தோல் மேலே தடவும் போது நம்முடைய சரீரத்தை புத்துணர்ச்சி அடைந்து நம்முடைய உறுப்புகள் செயலிழக்காமல் பார்த்துக்குது. இந்த ரகசியம் மறைபொருள் ஜான் ஜெபராஜ் பற்று போன்ற message கொடுக்குறவங்களுக்கு தெரியாது. காலகாலமா ரெண்டாயிரம் வருஷமா message கொடுக்குறவங்களுக்கு தெரியாது. இது மறைபொருள் ரகசியம். இந்த விஷயத்துல சரியா ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.